MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். காவல்துறை உயர் அதிகாரியும் பெண் காவலர்களையும் அவதூறாக பேசிய வழக்கில் சவுக்கு சங்கரோடு இணைந்து ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் ஜெரால்டு கைது செய்யப்பட்டார். கிட்டத்தட்ட 88 நாட்கள் கழித்து ஏற்கனவே சவுக்கு சங்கருடைய குண்டர் சட்டம் இடைக்கால தடை உச்சநீதிமன்றம் கொடுத்திருந்தாங்க. அவருடைய வழக்குகளையும் பல்வேறு வழக்குகளில் ஜாமீன் பெறப்பட்ட நிலையில ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் ஜெரால்டுக்கு கிட்டத்தட்ட 4 வழக்கு பதியப்பட்டது. அதுல 3 வழக்குகள் அவர் ஏற்கனவே ஜாமீன் வாங்கியிருக்காரு. இன்னொரு வழக்குல சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த விசாரணை இன்றைக்கு வந்திருக்கிறது. அதுல அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. ஜாமீன் வழங்கப்படும் போதே நீதியரசர் அவர்கள் அவருக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இனிமேல் இந்த சம்பவம் குறித்து, இந்த வழக்கு, இந்த வழக்கினுடைய விசாரணை இது குறித்து எந்த ஊடகத்திலையும் பேட்டி அளிக்கக்கூடாது, அதே போல ரெட்பிக்ஸ் நிறுவனத்தை தொடர்ந்து நடத்தக்கூடாது என்ற எச்சரிக்கையோடு ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் ஜெரால்டுக்கு ஜாமீன் கொடுத்திருக்காங்க. இந்த தீர்ப்பு சரியானதா தவறானதா என்று பார்க்கறதுக்கு முன்னாடி இதுல கருத்து சுதந்திரம் என்று ஒன்று இருக்கிறதா அப்படிங்கிறதா நம்மளுடைய ஒரே கேள்வி. அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஆர்டிகல் 19A ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்குமான கருத்து சுதந்திரத்தை, அது கருத்து சுதந்திரம்னா என்ன? பேசுறது மட்டுமா? பேசுறது, எழுதுறது, நடனம் ஆடுறது, ஒரு நடிச்சு காட்டுறது, ஓவியம் வரைவது, அதே போல வந்து கார்ட்டூனாக காட்டுவது, எந்த கலை வடிவத்திலையும் நம்மளுடைய கருத்து சுதந்திரத்தை, கருத்தை பதிவு செய்யலாம். ஒரு திரைப்படத்தின் ஊடாக, ஒரு பாடல் ஊடாக, ஒரு பேச்சின் ஊடாக, ஒரு நாடகத்தின் ஊடாக, ஒரு நடனத்தின் ஊடாக, எந்த வடிவத்திலும் ஒரு தனி மனிதன், இந்தியாவுடைய குடிமகன் தன்னுடைய கருத்தை பதிவு செய்வதுதான் கருத்து சுதந்திரம். இதுல எங்கப்பா கருத்து சுதந்திரம் இருக்கு? அதிகாரிகளையும் பெண் காவலர்களையும் இவ்வளவு கேவலமா வந்து பேசியிருக்காரு. பேசுவதற்கு ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் ஜெரால்டு சவுக்கு சங்கரை தூண்டிருக்காரு அப்படிங்கிறது அந்த வழக்கே. உண்மையிலேயே சவுக்கு சங்கர் பெண் காவலர்கள் குறித்து, ஆண் காவலரோ பெண் காவலரோ அவதூறாக பேசுவது ரொம்ப தப்பு. அதே போல அதிகாரி குறித்து பொய், உண்மைக்கு புறம்பாக வெளியே வராத, யாருமே அவர் மீது எந்த குற்றச்சாட்டையும் வைக்கல. அப்படி குற்றச்சாட்டை வைக்காத போது இவராக கற்பனையில ஒரு கருத்தை பதிவு செய்யறது ரொம்ப தப்பு. இது குறித்து நம்ம ஸ்ட்ராங்கா சவுக்கு சங்கருக்கான கண்டனத்தை தெரிவித்தோம். அதே போல இதை பதிவு செய்த ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் ஜெரால்டுக்கு நம்ம கண்டனத்தை தெரிவித்தோம். அதை அவர் பதிவு பண்ணிருக்க கூடாது, இல்லை அதை எடிட் பண்ணியிருந்திருக்கலாம், அந்த கேள்வியை தவிர்த்திருக்கலாம், குறைந்தபட்சம் அவர் அதை போய் பேசும்போது அவர் ஆமோதிச்சிருக்கலாம். இப்போ எல்லா ஊடகத்திலையும் உட்கார்ந்து கொண்டு ஒரு கருத்தை நம்ம பதிவு பண்ணுவோம், இல்லைங்க இந்த கருத்து தப்புங்க, நீங்க இப்படி வந்து அன்பார்லிமெண்ட்ரியா பேசக்கூடாது, இப்படி வந்து நீங்க காவலருக்கு எதிராக பேசக்கூடாது, பொத்தாம் பொதுவாக காவலர்னு சொல்லாதீங்க, ஒரு குறிப்பிட்ட அதிகாரி சொல்றீங்க சரி, பொத்தாம் பொதுவாக பெண் காவலரை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்கருத்தை ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் ஜெரால்டு வந்து பதிவு பண்ணியிருந்தாருன்னா அந்த இடத்துல அவர் தப்பிச்சிருப்பாரு, இல்ல அவருக்கு அது பிரச்சனை வராமல் இருந்திருக்கும். ஆனா அவர் அதை வந்து ஆமோதிக்கல, அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டார். அந்த இடத்துல தான் பெலிக்ஸ் ஜெரால்டுக்கு இந்த வழக்கில் சிக்குவதற்கான எல்லா வாய்ப்புகளும் அமைஞ்சது. அதன் தொடர்ச்சியாக பெலிக்ஸ் ஜெரால்டுடைய அலுவலகத்தில் இருந்துடைய அத்துணை கேமராக்களும் அலைபேசிகளும் அவருடைய ஹார்ட் டிஸ்க்கு, பென் டிரைவ் எல்லாமே சீஸ் பண்ணப்பட்டது. அவருடைய வீடு வரைக்கும் சீஸ் போனாங்க. அவர் ஏதோ திருவாரூர் பக்கத்தில் ஒரு தோட்டம் வச்சிருக்காரு, அந்த தோட்டத்தில் ஒரு கண்டெய்னர் இருக்கு, அதுல போய் பார்த்தாங்க. அதில் ஒன்றும் சிக்கலை இருந்தாலும் போய் பார்த்தாங்க. பல்வேறு சோதனைகள், ஒரு பெரிய ஒரு அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, இந்த நார்கோட்டிக்ஸ் டீமு, NIA, இது போல தமிழ்நாடு காவல்துறை அந்த நேரத்தில் கடுமையான சோதனைகளை போட்டாங்க. அதன் தொடர்ச்சியாக அவருக்கு தொடர்ச்சியாக ஜாமீன் மறுக்கப்பட்டது. இது போன்ற வழக்குகளில் அதிகபட்சமா 15லிருந்து 30 நாள் தான் ரிமாண்ட் பண்ண முடியும். 15 நாளே உச்சபட்சம் ஒரு அவதூறு வழக்கில் மேக்சிமம், அதாவது ரொம்ப உச்சபட்சம் அப்படின்னா ஒரு 60 நாள். 60 நாள்ல அவதூறு வழக்கு இது போன்ற வழக்குகள்ல ஒரு பேசியதற்காக அதிகபட்சம் 60 நாள்ல வைக்கலாம், வச்சுட்டு வெளியிடலாம். உச்சநீதிமன்றத்துக்கெல்லாம் இது போன்ற வழக்குகள் போனா நீங்க எந்த அடிப்படையில் இத்தனை நாட்கள் சிறையில வச்சிருந்தீங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. சவுக்கு சங்கருடைய அந்த குண்ட சட்டம் ரத்து செய்யப்பட்ட போது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேட்ட ஒரே ஒரு கேள்வி, 88 நாட்கள் அவரை அந்த தடுப்பு காவல் சட்டத்துல வைக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? தேச துரோகியா சவுக்கு சங்கர், தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலானவரா சவுக்கு சங்கர், ஏன் நீங்க குண்ட சட்டத்தை அவர் மீது பாய்ச்சினீங்க என்ற அடிப்படையில் தான் அந்த இன்ட்ரீம் ஸ்டே கொடுக்குறாங்க, இடைக்கால தடை கொடுக்குறாங்க. அப்போ அதே போலதான் இந்த பெலிக்ஸ் ஜெரால்டு அவர் வந்து ஊடகத்தில் அவரை பேச விட்டு வேடிக்கை பார்த்த தப்பு என்ற அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டாலும் கூட அவருக்கு தொடர்ச்சியான அதே வழக்கல் பதிவு செய்யப்பட்டு இன்னைக்கு 88 நாட்கள் கழித்து அவருடைய ஒட்டுமொத்தமான வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகள் அவர் மீது நமக்கு கருத்து முரண்கள் இருக்கலாம். என்னை பற்றி கூட ரெட்பிக்ஸ் சேனல்ல தவறான தகவல்களை வந்து அவர் பகிர்ந்திருக்காரு. அதெல்லாம் தாண்டி ஒரு கருத்து சுதந்திர அடிப்படையில் 15 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் யூடியூப் சேனல்கள்லாம் இன்னைக்கு வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா போல செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பல்வேறு யூடியூப் சேனல்ஸ் வந்துருச்சு. ஆனா இந்த யூடியூப் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே முதன் முதலாக ஒரு யூடியூப்ல செய்தி சேனலை உருவாக்கியது ரெட்பிக்ஸ் தான். ரெட்பிக்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டில் நிறைய பேருடைய பேச்சு சமூக வலைதளங்களுக்கு போய் சேர்ந்தது. அதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. காலப்போக்கில் அவர் சவுக்கு சங்கரோடு இணைந்து பல காணொலிகளை திட்டமிட்டு அவர் பண்ணியிருந்திருக்கலாம், அதில் அவர் பலன் அடைஞ்சிருக்கலாம். அதெல்லாம் தாண்டி அவர் ஒரு பெரிய உழைப்பை அந்த சேனலுக்கு கொடுத்திருக்காரு. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 40 லட்சம் சப்ஸ்கிரைபரை கொண்ட ஒரு சேனலாக அது பெரிய சேனலாக அது மாறி இருக்கிறது. அதுக்கு பின்னணியில் கிட்டத்தட்ட 30 பேர்கிட்ட வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுடைய ஒட்டுமொத்தமான வாழ்வாதாரத்தையும் காலி பண்ணுவது போல அவர் மட்டும் இல்லை, phelix மட்டும் கிடையாது, ஃபெலிக்ஸோடைய கேமராமேன்ஸ் இருக்காங்க, எடிட்டர்ஸ் இருக்காங்க, ஆங்கர்ஸ் இருக்காங்க, அது இல்லாமல் அந்த அலுவலகத்துடைய பணியாளர் இருக்காங்க. அவர் அவ்வளோ பெரிய ஒரு பெரிய டீம். மொத்தமா நீங்க வந்து அந்த சேனலை முடக்கணும்னு சொல்வது எந்த வகையில் நியாயம்னு நமக்கு தெரியல. இது ஒன்றும் ட்ரையல் கோர்ட் இல்லை, ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்படலை. ட்ரையல் கோர்ட்டாக இருந்தால் முழுமையான இருதரப்பு வாதங்களையும் கேட்டு விசாரணை நடத்தப்பட்டு ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் அவருடைய அத்தனை காணொலிகளையும் பார்த்து அதெல்லாம் ஆராய்ந்து கொடுப்பாங்க. இது ஒரு ஜாமீன் கோர்ட்டு தான், ஒரு பெயில் கோர்ட்டு தான். இதுல வந்து இருதரப்பு நியாயங்களையுமே நீதிபதி அவர்கள் கேட்டிருக்காங்க. கேட்டுட்டு தொடர்ச்சியாக அவர் வந்து பெண் காவலர் பேசுறாங்க அப்படின் போது நீதிபதி அவர்கள் வந்து சென்டிமெண்டலா வந்து தொடர்ச்சியா பேசுறாரு, பேசுவதற்கு ஒரு தூண்டிருக்காரு என்ற அடிப்படையில் இப்படிலாம் பேசக்கூடாது, அதனால இந்த சேனலை நான் வந்து நடத்தக்கூடாதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இது எளிதாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனா உடனடியாக ஒரே ஒரே ஒரு ஒரு ஹியரிங்லேயே வந்து இந்த வழக்கு வந்து phelix ஜெரால்டுக்கு தான் சாதகமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா நீதிமன்றத்தை பொறுத்தளவில் கருத்து சுதந்திரம் இங்கே காக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இந்த ஒரு தீர்ப்புனாலேயே ஒட்டுமொத்தமான கருத்து சுதந்திரம் வந்து காக்கப்படலன்னு சொல்ல முடியாது. ஏற்கனவே என்னுடைய வழக்கிலேயே உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, யூடியூபர்ஸ்க்கெல்லாம் பிடிச்சி ஜெயிலில் போட்டால் ஜெயிலில் உங்களுக்கு இடம் இருக்கா, எத்தனை பேரை பிடிச்சி ஜெயிலில் போடுவீங்க, தேர்தலுக்கு முன்னாடி அவசர அவசரமா saattai duraimurugan வந்து கைது பண்ணணும்னு நினைக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற கேள்வியை வந்து தமிழ்நாடு அரசு நோக்கி கேட்டிருந்தாங்க. அதே போல ஒரு எல்லை இருக்கிறது, அந்த எல்லைக்கு உட்பட்டு நீங்க பேசுங்க, கருத்து சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, எல்லைக்கு உட்பட்டு நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருந்தாங்க. அதே போல சவுக்கு சங்கர் வழக்கிலும் கூட நாங்கள் வந்து நீதிமன்றத்தை பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் தரப்பு வந்து நாங்கள் வந்து இது கொடுக்க தயாராக இருக்கோம், அபிடேவிட் கொடுக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் நாங்கள் எது கேட்க போறோம், நீங்க பேசுறது உண்மையா இருக்கணும், உண்மையே பேசுங்க, மற்றபடி எங்களுக்கு வந்து நீதிமன்றத்தை பேச மாட்டோம், அவரை பேச மாட்டோம்னு சொல்லி எங்களுக்கு எந்த விதமான வாக்குறுதியும் தேவையில்லை, அதையெல்லாம் உச்சநீதிமன்றம் கேட்காது அப்படிங்கிறதான் உச்சநீதிமன்ற நீதிபதிகளுடைய உத்தரவாக இருக்கிறது. அதே போல இந்த ஜெல்லி பெலிக்ஸ் வழக்கிலையும் நிச்சயமாக அவர் அடுத்து மேல்முறையீடு போகிற பொழுது நிச்சயமாக அவருடைய சேனல் மீண்டு வருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனா இதை ஒரு கூட்டம் கொண்டாடிக்கிட்டு இருக்கு, என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கு. phelix ஜெரால்டுடைய ரெட் பிக்ஸை முடக்கிட்டாங்க, ரெட் பிக்ஸை முடக்கிட்டாங்க. சரி, ரெட் பிக்ஸை முடக்கியாச்சு. ரெட் பிக்ஸை முடக்கிட்டா அவர் வந்து ரெட் பிக்ஸ் பதிலாக ஒரு ஒயிட் பிக்ஸு, ஒரு ப்ளூ பிக்ஸு, ஒரு எல்லோ பிக்ஸு, ஒரு ஆரஞ்சு பிக்ஸு, இல்லை ஒரு லெமன் பிக்ஸுன்னு எதையோ ஒன்று உருவாக்குவார்ல. ரெட் பிக்ஸ் இல்லைன்னா அது அதோட முடிஞ்சு போயிருமா? ஏன் யூடியூப் சேனல்லாம் இப்போ என்ன, இதனால சன் டிவியா, கலைஞர் டிவியே போன வாரம் வந்து எவனோ கிரிப்டோ கரன்சி போட்டு முடக்கிருக்கான். அது கலைஞர் டிவி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா. கலைஞர் டிவி இல்லைன்னா இன்னொரு நியூஸ், அவ்வளோதான், இன்னொரு யூடியூப் சேனல். ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மெயில் ஐடி. இன்னைக்கு 15,000 ரூபாயில நல்ல ஹை குவாலிட்டி கேமரா இருக்கக்கூடிய அலைபேசி கிடைக்குது. 900 ரூபாயில நல்ல மைக் கிடைக்குது. மொத்த இன்வெஸ்ட்மெண்ட் 15,900 ரூபாய் இருந்தா ஒரு யூடியூப் சேனல். 15,000 ரூபாங்கிறது நான் சொல்றது காஸ்ட்லி மொபைல். 8,000 ரூபாயெல்லாம் வந்து சைனா மொபைல்லாம் கிடைக்குது. அதுலேயும் நல்ல ஹை குவாலிட்டியான இதுக்கு 400 ரூபாயில ஒருத்தன் சொல்றான், ஒரு தம்பி போட்டிருந்தான் வீடியோ, உங்களுக்கு வந்து மொத்தமே ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு கேமரா, ஸ்டாண்டு, மைக்கு, ட்ரைபாடு எல்லாம் சேர்த்து 5,000 ரூபா பேக்கேஜில் பண்ணி தரங்கிறான். டூர் பேக்கேஜ் மாதிரி இப்போ யூடியூப் சேனல் பேக்கேஜ் ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால phelix வெளியே வந்து 5,000 ரூபாய் இருந்தா கூட அவரால் ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பித்து மீண்டும் அவருடைய கருத்தை பகிர முடியும், அவர் வந்து இன்டர்வியூஸ் எடுக்க முடியும். ஒரு சிங்கிள் மொபைலை வச்சுட்டு ரெண்டு பேர் உட்காந்து பல சேனல் போயிட்டு இருக்கு. சொல்ல போனா இப்போ தமிழ்நாட்டில் பிரபலமான ஒரு யூடியூப் சேனல் மதன் கௌரி ரொம்ப காலமாகவே அவர் வந்து ஐபோனில் தான் வீடியோ எடுத்துட்டு இருக்காருன்னு சொன்னாங்க. ஃபோனில் தான் எடுத்துட்டு இருக்காரு. இப்போ தான் கொஞ்சம் ஆஃபீஸ்லாம் போட்டு பசங்கள்லாம் வந்து எங்கேஜ் பண்ணியிருக்காரு. மற்றபடி ஃபோனில் தான் எப்போதும் எடுப்பார். ஒரு சிங்கிள் கேமரா அப்படியே இருக்கும். அவர் பாட்டில் உட்காந்து பேசுறாரு. அவர் பேசினாலே வந்து ஒரு 20 லட்சம் பேர் பார்க்குறாங்க மினிமமாக. கிட்டத்தட்ட 60-70 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காரு மதன் கௌரி. தமிழ்நாட்டிலே அதிகம் ரெவன்யூ வரக்கூடிய யூடியூப் சேனல் மதன் கௌரி சேனல். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது, பெரிய வண்ண தோரணங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. அதுபோல யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறது ரொம்ப சாதாரண விஷயம்தான். ஆனால் ரெட்பிக்ஸ் முடக்கப்பட்டாலும் பெலிக்ஸ் ஜெரால்டுடைய கருத்தை இல்லை அவருடைய என்ன சொல்றது சிந்தனையையோ அவருடைய செயல்பாட்டையோ யாரும் முடக்க முடியாது. இங்க முடக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி கொண்டாடுவது வந்து ரொம்ப தவறு. ஒருத்தன் செஞ்ச செயலுக்கு அவனுக்கான தண்டனை கொடுக்கப்பட்டுருச்சு. 88 நாட்கள் சிறையிலும் இருந்துட்டாரு. அவருடைய ஒட்டுமொத்தமான பொருளாதாரத்தையும் முடக்கி போட்டாச்சு. இன்னொன்று சொல்ல போனா ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் ஜெரால்டே சொன்னாப்லையா, இந்த யூடியூப் சேனல்ல கடந்த 2 வருஷமா எந்த வருமானமும் இல்லை, வேலை பார்க்குறவனுக்கு நான் ஏற்கனவே வந்த ரெவன்யூ எடுத்து தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் ஒழிய பெரிய வருமானம்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இந்த சேனல் முடக்கப்பட்டதுனால அவருக்கு எந்த விதமான லாஸும் ஆக போறது இல்லை. அது உச்சநீதிமன்றம் போனாலும் மீண்டு வரப்போகுது. அப்படி இல்லைனாலும் கூட இன்னொரு சேனல் ஆரம்பிச்சிருவாரு. ஆனா இதுக்காக பெலிக்ஸ் ஜெரால்டை முடக்கியாச்சு பார்த்தீங்களா அப்படிங்கிறாங்க. உண்மையிலேயே முடக்கணும்னா அவதூறாக ஆபாசமாக தமிழ்நாட்டில் எதிர்கட்சி வரிசையில் கூடிய அத்துணை தலைவருடைய தனிப்பட்ட குடும்பத்தை பற்றியும் பேசக்கூடிய சேனல்களை தான் முடக்கணும். ஆனா அவங்க மேல யார் புகார் கொடுத்தாலும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அரசு அவங்க காவல்துறை இருப்பதனால அவங்க எல்லாம் குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க. இது இப்படியே இருந்துடாது இல்ல. சமூக வலைதளங்களை உட்கார்ந்து கொண்டு சாட்டையை முடக்கணும், சவுக்க முடக்கணும், பெலிக்ஸை முடக்கணும், மாரிதாசை முடக்கணும், கிஷோர் கேசாமியை முடக்கணும், பாஜக கார்த்திக் கோபிநாத்தை முடக்கணும், எவன் எவன் எதிர்த்து பேசுனாலும் எல்லாத்தையும் முடக்கிட்டு எங்க தான் போய் வாழ போறீங்க? அபியூசஸ் வேல்ட்ல போய் வாழ போறீங்களா? இல்ல திமுகவுடைய, அதாவது சொல்லுவாங்கல்ல, மன்னா உன்னுடைய வாள் பளபளன்னு இருக்கு மன்னா அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ சண்டைக்கே போலன்னு அர்த்தம். எந்த மன்னனுடைய வாள் வந்து துருபிடிச்சிருக்கிறதோ ரத்த கரையோடு இருக்கிறதோ அவன் தான் சண்டைக்கு போன அர்த்தம். உன்னுடைய வாள் பளபளன்னு இருக்கு மன்னா அப்படின்னா வஞ்சக போல் சண்டையில நீ சண்டைக்கே போல, நீ மன்னர் மன்னா, நீ ஒரு மாமா மன்னா அப்படிங்கிற மாதிரி பொன்மாரி தென்மாரி ஞான் பாடும் நீ ஒரு மொல்ல மாறிங்கிற மாதிரி அர்த்தம் அது. அப்படித்தான் இந்த ஆட்சியை உட்கார்ந்து கொண்டு எது நடந்தாலும் ஒரு ஆட்சியில நான் ஏற்கனவே சொன்ன காணொலியில் ஒரு ஆட்சினா எதிர்த்து பேசுவதற்கு 4 பேர் இருக்கணும். அது வெறும் எதிர்த்து பேசுவது மட்டும் இல்ல, ஆட்சியினுடைய சரி தவறுகளை குற்றம் குறைகளை சொல்லணும். இப்ப கள்ளக்குறிச்சியில 63 பேர் இறந்திருக்காங்க. இதை பல்வேறு ஊடகங்கள் பேசும்போது தான் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுடைய கவனத்துக்கு போகும். எதிர்த்து யாருமே பேசலன்னா ஐயா அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்கய்யா, அது வேற விஷயங்கய்யா அப்படின்னு அவருக்கு தெரியாது. அதுல ஒரு நடவடிக்கை எடுக்கணும், இனிமேல் கள்ளச்சாரத்தை ஒழிக்கணும், இனிமேல் கல்வராய மலையில கள்ளச்சாரம் காய்ச்சக்கூடாதுன்னு சொல்லி ஒரு முதலமைச்சர் உத்தரவிடணும்னா அவருடைய கவனத்துக்கு பல்வேறு சேனல்கள் பேசும்போது தான், பல்வேறு தரப்பு பத்திரிகையாளர்கள் ஊடகங்கள் பேசும்போது தான் அவர் கவனத்துக்கே போகும். உண்மையிலேயே முதலமைச்சர் நல்லது செய்யணும்னு நினைச்சிருந்தா கூட இந்த திமுக ஆதரவு ஊடகங்கள் ஊடகவியலாளர்கள் இவங்க பேசுற செய்தியை அவர் பார்த்தாருன்னா அவருக்கு ஐயோ நல்லா நடந்துட்டு இருக்க போல இருக்குப்பா, எந்த பிரச்சனையுமே இல்லை போல இருக்கோ அப்படின்னு நினைப்பாங்க. அப்படித்தான் இருக்கு. இந்த மாதிரியான எதிர்கருத்து கொண்டவர்கள் யாரையுமே பேச விடாம தடுத்துட்டு அவளுக்கு ஆதரவா பேசக்கூடிய, நல்லது சூப்பரா போயிட்டு இருக்கு, அருமையா போயிட்டு இருக்கு, ஃபண்டாஸ்டிக்கா இருக்கு, வாவ் மார்பிளஸ் ஆசம் அப்படின்னு நீங்க போடுறது. இவங்க ஆசம் போடுறதுல அங்க ஆவேசமா நல்லாட்சி நடந்துகிட்டு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. உண்மையிலே கிரவுண்ட்ல என்ன நடக்குது, கீழே என்ன நடக்குது, மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு போய் சேர்ப்பது யாரு? ஆதரவாளர்கள் கிடையாது, எதிர்ப்பாளர்கள் தான். உண்மையிலேயே மக்கள் என்ன படுறாங்கன்னு ஒரு ஆட்சிக்கும் ஒரு அதிகார வர்க்கத்திற்கும் கொண்டு போய் சேர்க்கிறவங்க. அவங்களுடைய கருத்துக்கு என்னைக்கு மதிப்பளிக்கப்படுகிறதோ அப்பதான் ஒரு நல்ல ஆட்சி அமையும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.